ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரி சென்னை சேப்பாக்கத்தில் தூத்துக்குடி மக்கள் சார்பாக போராட்டம் நடத்தப்படுகிறது. ஸ்டெர்லைட் தொழிலாளர்கள் மட்டுமின்றி மகளிர் சுய உதவிக் குழுவினர், கிராம மக்கள், லாரி உரிமையாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றுள்ள இந்த போராட்டம் பற்றி போராட்டம் நடக்கும் இடத்தில் இருக்கும் நம்முடைய செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வலியுறுத்தி நடக்கும் போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகள் என்ன? அங்கிருக்கும் போராட்டக்காரர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள்? இது குறித்து சொல்லுங்க.
மோகன், ஸ்டெர்லைட் ஆலையை நம்பி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரமானது இந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்ட பத்து மாத காலத்திற்குள்ளாக மிகவும் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறி இங்கு இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டெர்லைட் ஆதரவாளர்கள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் சார்பாக தற்போது சென்னை சேப்பாக்கத்தில் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் தூத்துக்குடி மக்கள் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்கள், ஸ்டெர்லைட் ஆலையில் பணியாற்றியவர்கள், அவருடைய உறவினர்கள், கிராம மக்கள், லாரி உரிமையாளர்கள், சிறு குறு தொழிலாளர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு தொழிற்சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஸ்டெர்லைக்கு ஆதர ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஆதரவான கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தின் போது மிக முக்கிய காரணமாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையிலும் ஸ்டெர்லைட் ஆலையை தற்போது திறந்தால் மட்டுமே இங்கு இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமானது மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தாமதப்படுத்தாமல் உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து இங்கு கூடியிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் வகையில் தமிழக அரசானது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.